மக்களோடு பழகி, மக்களோடு வாழ்ந்து, மக்களுக்காக உழைத்து, மக்களுக்காக சிந்தித்து, மக்களுக்காக வாரி வழங்கி இன்று நம் முன் மக்கள் திலகமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். 59ல வந்து இன்பக்கனவு என்ற ஒரு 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 நாடகம். அந்த நாடகத்துல தான் வந்து அந்த கார் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து எந்த படமும் வந்து அவர் வந்து எதுவுமே நடிக்கல, அதெல்லாம் நின்று போச்சு படம். எத்தனையோ படங்கள் பிளான் பண்ணாங்க, கேரள கன்னி, அப்புறம் வந்து தேனாற்றங்கரை, அதெல்லாம் அப்படியே வந்து நின்று போச்சு அந்த படம். அப்போ வந்து அந்த ரெஸ்ட் எடுக்கும் போது கூட வந்து அவர் வந்து சும்மா ரெஸ்ட் எடுக்கல, அவர் வந்து சினிமா தான் பார்த்துட்டு இருக்காரு. அப்போல்லாம் 16 mm ப்ரொஜெக்டர் வச்சு அவர் வீட்லயே அவர் ரூம்லேயே 16 mm ப்ரொஜெக்டரை வச்சு எல்லாம் உட்காந்து பார்த்து, என் காலில் ஆக்சிடென்ட் அப்புறம் அது எல்லாமே சரியானதுக்கு அப்புறம் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஆர்வம். அப்படியெல்லாம் ஒரு நடிகர் இருப்பாரான்னு எனக்கு வந்து நிஜமா எனக்கு தெரியாது. அப்போ வந்து ஒரு படம் பார்த்துக்க, ஜேம்ஸ் பாண்ட் படம், ரியர் விண்டோ அப்படின்னு ஒரு படம். அப்போ வந்து அந்த ரியர் விண்டோ அந்த மாதிரி அதுல வந்து ஒரு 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 காட்சி இருக்குது. எப்படி ஒரு கார் ஆக்சிடென்ட், அவருக்கும் காரில் ஒரு கார் ஆக்சிடென்ட் இருக்கும். ஸோ அதுலேயும் வந்து ஒரு கார் ஆக்சிடென்ட் எப்படி வந்து நடிப்பாரு, அந்த அந்த கார் ஆக்சிடென்ட் நம்ம கார் வச்சே அவர் வந்து நடிப்பார் அந்த நம்ம அந்த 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 படத்துல ஜேம்ஸ் பாண்ட் அவர்கள். ஸோ அந்த படம் பார்த்துட்டு இவர் இன்ஸ்பயர் ஆயிட்டார். அவர் இன்ஸ்பயர் ஆகின உடனே இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் பண்ணணும், எனக்கும் அந்த இது இருக்கு, நான் இந்த கார் வச்சே நான் பண்றேன், நான் நம்ம ஷூட் பண்ணலாம், ஒரு சப்ஜெக்டை பிளான் பண்ணலாம் அப்படின்லாம் சொன்னார் அவர். அப்போ வந்து சரி சொல்லிட்டு எல்லாம் நம்ம ரைட்டர் எழுத்தாளர் ரவீந்திரன் சார் அப்புறம் எல்லாம் கூப்பிட்டு இங்கேயே நம்ம ரூம்லேயே எல்லாம் செட் பண்ணி கேமரா எல்லாம் வந்து அப்போ வந்து நம்ம டாலி அதெல்லாம் வந்து வந்த நேரம், அந்த அந்த புது புதுசாக கேமராக்கள் அப்புறம் வந்து லென்ஸ் எல்லாம் வந்த நேரம். அப்போ எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்ம ஒரு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்லாம் ஒரு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் கதையெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஷூட் பண்ண நேரத்தில் நம்ம வந்து பெரியவரும் டாக்டரும் இல்லை இல்லை இது பண்ணக்கூடாது, இது பண்ணாங்கன்னா வந்து காலுக்கே உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டு அந்த வந்து அதை அப்படியே தடுத்துட்டாங்க. ஒரு நடிகர் மட்டும் அல்ல, ஒரு ப்ரொடியூசர் மட்டும் அல்ல, ஒரு டைரக்டர் மட்டும் அல்ல, ஒரு சிறந்த ஒரு டெக்னீஷியன். இப்போதான் எல்லாமே வந்து ஸ்பீட் கட்டு அப்புறம் ஜம்ப் கட்ஸு அப்படிலாம் பண்ணுறாங்க. ஆனால் உலகம் சுற்றும் வாலிபன்ல வந்து நம்பியார் சாருக்கும் அவருக்கும் ஒரு ஃபைட் இருக்கு. அந்த ஃபைட்டில் வந்து ஒரு ஜம்ப் கட் வரும். அந்த ஜம்ப் கட் கூட ரொம்ப ஸ்டைலிஷாக நல்லா இருந்தது.